வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So how to earn YouTube payment in Tamil, பணம் சம்பாதிக்க குறுக்கு வழியில போக வேண்டாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க, 100 சப்ஸ்கிரைபர் 200 ரூபா, 1000 சப்ஸ்கிரைபர் 200 ரூபா, 25,000 சப்ஸ்கிரைபர் 2000 ரூபா அப்படின்லாம் கொடுக்குறாங்க. அப்படிலாம் போகலாமா? அப்படிலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஃபேக் ஐடிஸ் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். ஏன்னா அப்படி ஏர்ன் பண்றவன் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவான், கண்டிப்பாக மாட்டுவான். அதுக்கான காரணங்கள் உங்களுக்கு தெரியும். பட் அந்த மாதிரி இல்லாமல் நேர்மையாக யூடியூப்ல எப்படி சம்பாதிப்பது, என்ன பண்றது அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. யூடியூப் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல நீங்க எந்த துறையில் வேண்டுமானாலும் ஜொலிக்கலாம். நீங்க எந்த துறையில இருந்தாலுமே அந்த துறை சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்க டெய்லி கூட போட முடியும். பட் அந்த கண்டென்ட்டை பத்தி பேசுற ஒரு திறன் உங்களுக்கு வேண்டும், அவ்வளவுதான். அதை வந்து நீங்க எப்படி ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய எதிர்காலம் அமையலாம். உங்க வீடியோஸ் வந்து வைரல் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. வைரல் ஆகிறது அப்படிங்கிறது கூட முக்கியம் இல்லைங்க. பட் நீங்க மக்கள் உங்களை வந்து புரிய ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த ரிப்பீட்டட் வியூவர்ஸ் வருவாங்க. ரிட்டர்ன் வியூவர்ஸ் வர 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 தான் நம்ம உங்களோட இது டெவலப் ஆகும். அதே போல யூனிக் விசிட்டர்ஸையும் இப்போ இம்ப்ரூவைஸ் பண்ணி ஆகணும். யூனிக் விசிட்டர்ஸ் வந்தால் தான் புது புது யூடியூபர்ஸ் யூடியூப் பார்க்குறவங்க உள்ள வருவாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ யூடியூப்ல பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து நீங்க போடுற போஸ்டிங்கை பொறுத்து, என்ன போஸ்ட் போடுறீங்க, என்ன நிச்சயில போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட இன்கம் இருக்கலாம். எவ்வளோ வியூஸ் போகுது, CPM, click through rate, CTR, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம்தான். ஆனால் நான் அதையெல்லாம் விட முக்கியம் என்ன தெரியுமா? உங்களுடைய content. Content is the king அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க நல்லா பேசுறீங்க அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான டைட்டில் வச்சாலும் சரி, என்ன மாதிரியான டிஸ்கிரிப்ஷன் இருந்தாலும் ஒரு வீடியோ வைரல் ஆகுது அப்படின்னா அது காரணம் என்னன்னா நீங்க பேசுற திறமை. அதுலேருந்து அது இம்ப்ரவைஸ் ஆகி வேற லெவலில் உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ அது கூட நடக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து SEO மூலமாக நிறைய வியூஸ் கிடைக்கலாம். அதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா நீங்க உங்களோட தலைப்பு என்ன, நீங்க என்ன டாபிக் பேசுறீங்க, இது எல்லாமே ஒரு இன்டகிரேட்டட் இதா இருக்கணும். நீங்க தலைப்புக்கு சம்மந்தம் இல்லாம நீங்க உட்கார்ந்து உள்ள பேசிட்டு இருந்தீங்கன்னா அது SEO conversion ஆகாது, அல்காரிதம் அதை ரீட் பண்ணாது, மிஸ் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இப்படி நம்ம செய்யற எல்லா வேலைகளையும் அப்படிதான் நம்ம பார்த்தாகணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு யூடியூப்ல நீங்க ஒரு பாட்டு போட்டிருக்கீங்க, மேல வந்து வேற ஏதாவது ஒரு தலைப்பு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், சென்னையில இன்னைக்கு மழைன்னு போடுறீங்க, உள்ள வந்து பாட்டு பாடிருப்பீங்க. ஸோ ரெண்டுக்குமே இன்டகிரேஷன் ஆகாது, அது அல்காரிதம் வந்து எடுத்துக்காது. ஸோ உங்களோட வியூஸ் போகாது. சிம்பிளான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி நீங்க பண்ற ஒரு தலைப்பு மக்களை கொண்டு போய் சேரணும் அப்படின்னா மற்ற சோசியல் மீடியாவை யூட்டிலைஸ் பண்ணலாம். நீங்க இதை வந்து உங்க ஃபேஸ்புக்கில் ப்ரொமோட் பண்ணலாம், வாட்ஸ்அப்ல ப்ரொமோட் பண்ணலாம், வாட்ஸ்அப்போட ஸ்டோரியில வைக்கலாம், அதாவது ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம். அப்படி பல டெக்னிக்ஸ் இருக்கு. பட் இதெல்லாம் நீண்ட காலம் உதவுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உதவாது. ஏன்னா நீண்ட காலம் உதவணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், நிறைய நாலேஜை வளர்த்துக்கணும். உங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ, எந்த ஃபீல்டை பத்தி நீங்க யூடியூப்ல பேசுறீங்களோ, ஸோ அந்த நாலேஜை இம்ப்ரோவைஸ் பண்ணி நீங்க டெய்லி பேசுவதற்கு ஒரு சின்ன நோட் இருந்தா கூட போதும், நீங்க அதை வச்சு எலாபரேட்டடா பேச கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் உங்களுக்குள்ள உருவாக வேண்டும். அதுதான் வந்து உங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தும். அது ரொம்ப ஈஸியா பண்ணிட முடியும். யூடியூப்ல வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு நண்பர்கள் ஒரு 40-50 பேர் இருந்தா போதும். நீங்க லைவ்க்கு வந்தாலே அவங்க ஒரு 10 பேர் வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், ஸோ எல்லாருக்கும் ரெக்கமெண்டேஷன் அதிகமாக போக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும், நாளுக்கு நாள் ஆகிட்டே இருக்கும். அதோட வேல்யூ வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது, நாளாக ஆக உங்களுக்கு அது புரியும். ஸோ அதனால தான் சொல்றேன், யூடியூப் பொறுத்த வரைக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு, நிறைய இம்ப்ரவைசேஷன் இருக்கு. அதெல்லாம் பண்ணி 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 பார்க்க, நீங்க செய்யற தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கிறது, ஒரு தம்ப்நெயில் கிரியேட் பண்ணும்போது அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிற பாக்குறது, ஸோ இது எல்லாமே பண்ணலாம். பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க டெவலப் ஆகி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவீங்க. அதுதான் இப்போ யூடியூப் பத்தி கத்துக்கணும் அப்படின்னா you have to start work first. அதே போல Shorts வீடியோ ஒரு நாளைக்கு 6-7 Shorts போட முடியுமா? நாங்க வந்து அதுதான் பண்றோம். இப்போ நீங்க பொலிட்டிக்ஸ் சேனல்ல ஒரு 4-5 Shorts போடுறோம். அதுக்கப்புறம் இது இருக்கு இல்லையா, அது பேர் என்ன, பிக் பாஸ் ரிவ்யூக்கு 4-5 Shorts போடுறோம். ஸோ அப்போதான் வந்து டெவலப் ஆகும், டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த விஷயங்களை பண்றதுக்கு நமக்கு ஒரு பேசிக் நாலேஜ் வேண்டும் அப்படிங்கிறத நம்ம மறக்காம பண்ணணும். எப்பவுமே வந்து ஒரு நிச்சயம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நிச்சயோட டாபிக்ஸ் என்ன, அதுல என்ன அப்டேட்ஸ் இருக்கு, நீங்க கூகுள் சர்ச் கூட பண்ணலாம், பண்ணி அதை அப்சர்வ் பண்ணி கூட நீங்க பேசலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க டெவலப் பண்ணி பண்ணும்போது அந்த நாலேஜ் இல்லாதவங்களும் உங்களை பார்த்து நிறைய கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ தொடர்ந்து உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. அதான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இங்க உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், யூடியூப்ல பேசுறது, டான்ஸ் ஆடுறது, பாடுறது, அதே போல ஒரு கண்டென்ட்டை வித்தியாசமா கொடுக்க முயற்சி பண்றது. ஒரு கண்டென்ட் இருக்கும், ஒரு கண்டென்ட் ஒரு 10 பேர் ஒரே மாதிரி வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஸ்டைல்ல எப்படி வேற விதமா சொல்றது, அது கூட உங்களுக்கு வைரல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சு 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 ஒர்க் அவுட் பண்ண திடீர்னு ஏதாவது ஒன்று சக்சஸ் ஆகும். ஸோ அதை பிடிச்சிட்டீங்கன்னா அப்படியே அதை தொடர்ந்து நீங்கள் வேறு விதமாக அதில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் டெக்னிக். அந்த டெக்னிக் வந்து கத்துக்கலாம். இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஜோக் இருக்கு. அந்த ஜோக்கை வந்து நீங்க எப்படி கன்வெர்ட் பண்றீங்க, நீங்க எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்றீங்க, எப்படி நடிச்சு காட்டுறீங்க அப்படிங்கிறது கூட ஒரு வைரல் ஆகலாம், சொல்ல முடியாது. வேற ஒருத்தர் பண்ணதா இருக்கும், பட் அது நீங்க பண்ணும்போது இன்னும் நல்லா இம்ப்ரூவைஸ் ஆகி உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. இன்னும் குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஜெயிக்கிறதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். எந்த ஒரு இதுலயும் சரி, யூடியூபா இருந்தாலும் சரி, உங்க வேலையிலேயாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து வேலையில இம்ப்ரூவைஸ் ஆகணும். ஒரு பிசினஸ் மேனா இருந்தால் அடுத்தடுத்து பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், லாபம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணுவோம். அது நமக்கு ஒரு படிப்பினையையும் கொடுக்கும். நம்ம ஏதாவது தப்பு பண்றோம் அப்படின்னா அதுக்கான படிப்பினையை கத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம இம்ப்ரூவ் ஆகிறதுக்கோ அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு ரொம்ப எளிதா இருக்கும். இதுதான் வந்து யூடியூபுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அதனால யூடியூப்ல வந்து குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வாட்ச் ஹவர்ஸ் நிறைய ஒர்க் அவுட் பண்றது, பின்னாடி போய் பண்றது, யாராவது இப்போ ஃப்ரெண்ட்ஸை பார்க்க சொல்ற வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாம நீங்க ரெகுலரா வீடியோ போட்டுட்டே இருங்க, கீப் ஆன் போஸ்டிங், அது உங்களை இம்ப்ரவைஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் யூடியூபோட அல்காரிதம் சொல்ற டெக்னிக். நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்க ஒரு வேலையை அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்து நிற்பான், காரணமே இல்லாமல் இருக்கும். ஸோ அது வந்து உங்களை இம்ப்ரவைஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா? அதுதான். ஸோ குறுக்கு வழியில போக வேண்டாம், நேர் வழியில போக நிச்சயமா அதுக்கு வந்து ஒரு இது இருக்கும், வாய்ப்பு, எதிர்காலம் நல்லாவே இருக்கும். அதனால கவலைப்படாம ஒர்க் அவுட் பண்ணுங்க. நிச்சயமா வந்து நீங்க பண்ற ஒர்க்கு உங்களுக்கு ஒரு நாள் பலனை கொடுக்கும். அதே இல்லாம நீங்க ஒரு விஷயம், ஒரு 10 வீடியோ போடுறீங்க, எது நல்லா வீடியோ போயிருக்கு, அதுல நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதுல அந்த கண்டென்ட்டோட பேட்டர்னை நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. பண்ணும்போது என்ன ஆகும், அது டெக்னிக்கலா பார்க்கும்போது பரவாயில்ல, இது இந்த மாடுலேஷன்ல பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ணலாம். நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணலாம். பண்ணும்போது வந்து அது இன்னும் நிறைய டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அது வந்து உங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தும். அதுதான், அதை பண்ணுங்க, நிச்சயமா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். Thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி. Thank you. Bye.